கோவை அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் ஓணம் சத்யா என்ற இருபத்தி ஆறு வகையான உணவுகள் தயார் செய்து மாணவ மாணவியர்கள் அசத்தல். கோவை தடாகம் ரோடு கேஎன்ஜி புதூரில் உள்ள அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வர்ண கோல போட்டிகள் மற்றும் ஓணம் சத்யா போட்டிகள் அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தலைமை நிர்வாக அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துணை முதல்வர் சத்யா ஆனந்தன் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் ரேடிசன் ப்ளூ ஹெச்ஆர் ஒருங்கிணைப்பாளர் வினிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் கோல போட்டிகள் மற்றும் ஓணம் சத்யா விருந்து உணவு வகைகளை மதிப்பீடு செய்து மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். ஓணத்தின் சிறப்பு பரிமாறப்படும் சத்யா எனும் விருந்துதான். இந்த விருந்தில் குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு வகையான உணவுகள் பரிமாறப்படும். அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான ஆரோக்கிய குணங்கள் உண்டு. ஓணம் திருநாளன்று வீட்டில் அத்தப்பூ கோலம் போட்டு வெண் பட்டாடைகள் அணிந்து மகிழ்வோடு கொண்டாடுவார்கள். எனவே பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் கோவை அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து ஹெச்ஆர் ஒருங்கிணைப்பாளர் வினிதா கூறுகையில், இந்த இன்ஸ்டிடியூட்டிலிருந்து இண்டஸ்ட்ரீஸ் பயிற்சிக்காக மூன்று மாத காலத்திற்கு மாணவர்கள் வந்திருந்தனர். அப்போது அவர்களுடைய அர்ப்பணிப்பு மிகவும் நன்றாக இருந்தது என்று கூறினார். சிஇஓ சுரேஷ்குமார் கூறுகையில், உலகம் முழுவதும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் தொழிலில் அதிக அளவிலான ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். எனவே மாணவர்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை தேர்வு செய்து பயனடைய வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் வினிதா. நான் ரேடிசன் ப்ளூ கோயம்புத்தூரில் ஹெச்ஆர் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இங்கே அமிர்தா இன்ஸ்டியூட் ஆஃப் கோயம்புத்தூரில் வந்து ஓணம் செலிப்ரேஷன் நடக்குது. அதுக்கு என்னை சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் லைக் எக்ஸலண்ட்டாக வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அஹ், ரங்கோலி காம்படிஷன், அப்புறம் வந்து சத்யா, லைக் ஓணம் சத்யா வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை எவாலுவேட் பண்ணி அதில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்களுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருக்கோம், அப்ரிசியேஷன் கொடுத்துருக்கோம். அண்ட் பேசிக்காக இங்கேருந்து வந்துட்டு ஐஇடி வந்திருக்காங்க, which is industrial training வந்திருந்தாங்க. லைக் த்ரீ மந்த்ஸ்க்கு வந்திருந்தாங்க. அந்த த்ரீ மந்த்ஸுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு லைக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் பிரசன்னலக்ஷ்மி, நவ்யா, கார்த்திகா, பிரீத்திஸ்ரீ, நெல்சன், ரதீஷ், ஷாருக், அண்ட் வீரலக்ஷ்மி இவங்க எல்லாருமே அங்கே ஐஇடி பண்ணியிருந்தாங்க. அண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணது they were my first I E T student and they were excellent batch. அடுத்தது ஓடிசியும் இங்கேருந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்க. எப்போ லைக் ப்ரிஃபரன்ஸ் வந்துட்டு எமர்ஜென்சி பேசிஸ்லேயே இருந்தாலுமே அவங்க நமக்கு கொடுப்பாங்க. And industrial visit industrial visit like மூணு பேட்சாக இங்கே வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்துட்டு மூணு பேட்சாக வந்திருந்தாங்க. அண்ட் அவங்க எல்லாருமே லைக் ஃபர்ஸ்ட் கான்வர்ஸ் பண்ணுறக்கு லைக் ஹெசிடேஷன் இருந்தாலும் then they made up themself. So அவங்க அடாப்டபுளாக இருக்கிற இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாருமே. And they're making like ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அமிர்தா நான் இப்போது பார்த்த வரைக்குமே அமிர்தாவில் வந்துட்டு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. லைக் அப்ராட் கூட்டிகிட்டு போகிறாங்க, லைக் அப்ராடில் வந்துட்டு ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ட்ரைனிங்குமே வந்துட்டு அப்ராடில் வந்துட்டு லைக் கோவா, லைக் நிறைய இடத்துலையுமே மலேசியா வரைக்குமே போயிருக்காங்க இங்கேருந்து. அண்ட் இப்போது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இது இப்போ இல்லை, லைக் கொரோனாக்கு அப்புறமே வந்துட்டு it has been a booming booming செக்டாராக தான் இருக்குது. அண்ட் அங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, especially in operation departments like housekeeping, food production, F and B, இந்த இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ், இதில் எல்லாமே வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேஸ்ட்டாக தான் இருக்குது. And we are also like ready to welcome students. ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலுமே we are ready to welcome them. And especially here the students are performing very good அக்க அகடமிக்லேயும் அண்ட் கல்ச்சுரல்ஸ்லேயும் இப்போ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. And thank you for inviting me as a chief guest. Sir, அவங்க இப்போது ப்ரெசென்ட் பண்ணாங்க இல்லையா, நமக்கு அந்த ப்ரெசன்டேஷன் அப்புறம் க்ரியேட்டிவிட்டி, டேஸ்ட் எல்லாத்துக்குமே தான் எவ்வளோ variety of foods, basically like twenty eight வந்துட்டு ஒரு டீம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்துச்சு. அவங்களோட ப்ரெசன்டேஷன், அவங்களோட வே ஆஃப் கம்யூனிகேஷன், இப்போ பண்ணுறது மட்டும் ஒரு விஷயம் கிடையாது, அதிலிருந்து அவங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அவங்க எப்படி அட்வர்டைஸ் பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு அந்த டீம் லைக் பெஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தோம். அண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பர்ஃபெக்டாக வந்துட்டு லைக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸில் தான் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆச்சு.
சார், இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணுறாங்க சார்? ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு?
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தாவில் வந்து ஒரு யூனிக் இதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். மற்ற காலேஜஸை கம்பேர் பண்ணும்போது அமிர்தாவில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படிக்கும் போதே part time job, placements and industrial training and international exposure இது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ லாஸ்ட் வீக் ம லாஸ்ட் மந்த் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்ஸ், துபாய் அண்டு மலேசியா, மொரிசியஸ் இந்த நாலு கண்ட்ரிக்கு லாஸ்ட் மந்த் மட்டுமே போயிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்ருக்கு. நெக்ஸ்ட் மந்த் வந்து வேறு கண்ட்ரீஸ்க்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மால்தீவ்ஸ் இதுக்கெல்லாமே போக போகிறாங்க. ஸோ அங்கேயே வந்து நாங்கள் இன்டர்ன்ஷிப்ஸும் கொடுக்குறோம், பிளேஸ்மெண்ட்ஸும் கொடுக்குறோம். நம்மள்ட்ட படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து not even in hotel industry, cruise and ship, flight, இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. So minimum salary package abroad போயிட்டாங்கனாவே அவங்களுடைய சேலரி வந்து பேக்கேஜ் வந்து பேசிக் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஈவன் ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் தான் இருக்கும். பட் பார்த்திங்கன்னா டூ லேக்ஸ் ஏர்ன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இதே இது நீங்கள் வேறு கோர்சஸ் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த டூ லேக்ஸை டச் பண்ணுறதுக்கு நிறைய வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இது வந்து சாத்தியம். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம் அமிர்தாவில்.